நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் அதிமுக, பாமக, பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது. தேர்தல் களத்தில் மூன்று கட்சிகளும் ஒன்றிணைவதாய் அறிவித்த அந்த நொடி தொடங்கி சமூக வலைத்தளங்களில் மூன்று கட்சிகளையும் வறுத்தெடுக்க தொடங்கிவிட்டனர் நெட்டிசன்கள். அதன் விளைவாகவே அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது ஏன் என பாமக தலைவர்கள் தொடர்ந்து விளக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றனர். அதேபோன்று பாஜகவுடன் கூட்டணி வைத்தது ஏன் என தொடர்ந்து விளக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவின் அமைச்சர்கள். கடந்த மாதம் வரை கடுமையாக விமர்சித்த அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்விக்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு பாமக தள்ளப்பட்டுள்ளதாகவே கூறப்படுகிறது. கூட்டணி விவகாரத்தில் நாணலாக வளைவது தவறில்லை என்கிறார் ராமதாஸ். அரசியலில் சாணக்கியனாக இருக்க வேண்டும் என்கிறார் அன்புமணி ராமதாஸ்.
நம்ம சத்திரியனா இருந்தா மட்டும் போதாது, சாணக்கியனாவும் இருக்கணும்.
அதிமுகவுடன் கூட்டணியால் என்ன மாற்றம் ஏற்பட போகிறது என பாமக தலைவர்கள் தெளிவாக கூறவில்லை என்ற குற்றச்சாட்டு வலுத்துக் கொண்டே இருக்கிறது. மறுபுறம் அதிமுகவோ தாங்கள் ஏன் கூட்டணி அமைத்தோம் என்பதை தெளிவாகவே ஒத்துக்கொண்டுள்ளனர். திமுகவை வீழ்த்தவே கூட்டணி என தெரிவித்துள்ளார் தம்பிதுரை. தமிழகத்தில் ஆட்சியை காப்பாற்றவே பாஜகவுடன் கூட்டணி என்கிறார் அன்வர் ராஜா.
தேர்தலுக்காக ஒரு கூட்டணி வைக்கிறோம். எங்களை வீழ்த்த வேண்டும் என்று திமுக ஒரு கூட்டணி வைக்கிறது. எங்கள் ஆட்சியை கலைக்க வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்று கூட்டணி வைக்கிறது. எங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாங்கள் ஒரு கணக்கு போட்டு ஒரு கூட்டணி வைக்கிறோம். ஆக இது தேர்தலுக்காக செய்யப்படுகிற ஒரு தற்காலிக ஏற்பாடு.
ஆனால் இதுபோன்ற கூட்டணி இதற்கு முன்னால் அமையவில்லையா என்ற கேள்வி எழுந்தால் அப்போதைய கால சூழலும் தற்போதைய சூழலும் மாறியுள்ளது என்பதை அக்கட்சியினர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பொடா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு வெளியே வந்ததும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தபோது மதிமுகவும் இதே போன்றதொரு நிலையை சந்தித்தது. கூட்டணியில் இருந்து கொண்டே மதிமுகவை திமுக அழிக்க நினைக்கிறது என்றும் அதன் காரணமாகவே அதிமுகவுடன் கூட்டணி என விளக்கமளித்தார் வைகோ. அவற்றை மக்கள் ஏற்றுக்கொண்டனரா என்பது இன்னொரு கேள்வி. அதிமுகவுடனான கூட்டணிக்கு பின்னர் தன் மீதான நம்பகத்தன்மை தகர்ந்துவிட்டது என தொலைக்காட்சி பேட்டி ஒன்றில் வெளிப்படையாகவே வைகோ ஒத்துக்கொண்டது இங்கே நினைவு கூறப்பட வேண்டியுள்ளது. சமூக வலைத்தளங்களின் தாக்கம் அதிகளவில் இல்லாத காலகட்டத்திலேயே வைகோவின் விளக்கத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதையே தேர்தல் முடிவுகள் வெளிக்காட்டின. ஆனால் இன்றோ சமூக வலைத்தளங்களின் வளர்ச்சி மிகப்பெரியது. தற்போதைய காலகட்டத்தில் ராமதாசின் விளக்கத்தை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா, தேர்தலில் அது எதிரொலிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். செய்திப் பிரிவு, News 7 Tamil.